அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். பாத்ரூம் வந்து இந்தியன் டைப்பில் வரும். அட்வான்ஸ் இருபதாயிரரூவா வரும். லொக்கேஷன் வந்து ரேடியன்ஸ் தேட்டருக்கு பக்கத்தில் வரும். சிக்கந்தர் சாவடி, மாடி வீடு, ஒரு சின்ன ஃபேமிலி தங்கலாம். வாடகை நாலாயிரத்தி ஐநூறுரூவா, அட்வான்ஸ் வந்து இருபதாயிரரூவா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த வித கமிஷனும் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட் வந்து இருபத்தொம்போது ரூபா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல்.